ஹலோ காய்ஸ், ஃப்ரீலான்சிங்கில் எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்க்கலாம். ரைட், ஃப்ரீலான்சிங் பண்ணுறதுக்கு நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது Fiverr அப்படின்ற ஒரு வெப்சைட் தான். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து எக்கச்சக்கமான சர்வீசஸ் இருக்குது.
ஸ்கில்லே இல்லாமல் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு சர்வீஸை பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறது, அதுக்கு ஸ்கில்லே தேவைப்படாது. அதாவது ஒரு ஃபோட்டோனுடைய பேக்ரவுண்டை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணி கொடுக்க போகிறோம். சரியா? இப்போ அதை நான் வந்து சர்ச் பண்ணுறேன் பாருங்கள், பேக்ரவுண்ட் ரிமூவல் அப்படின்னு சொல்லி.
எக்கச்சக்கமான பேஜ் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவல் செய்கிறாங்க. அதாவது 17,000க்கும் மேற்பட்டாக்கள் வந்து இந்த பேக்ரவுண்ட் ரிமூவல் வந்து செய்கிறாங்க. இதில் பாருங்கள், நீங்கள் பார்க்கலாம். I will do professional editing and background removal அப்படி சொல்லி என்னென்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோஸோடு வந்து போட்டிருக்கிறாங்க. கீழே அதனுடைய நீங்கள் விலையும் பார்க்கலாம், இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி $30 போட்டிருக்கிறார். பாருங்க. ஸோ இப்படி நிறைய இருக்குது. நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டுக்கு போனால் பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன் சிம்பிளாக. இப்போ இதில் கேர்ள் ஒரு ஆள் இருக்கிறா, I will cut out image, அதாவது பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் பண்ணி தருவேன் அப்படி சொல்லி போட்டிருக்கிறா. குயிக் டெலிவரி செய்து தருவாவாம். $10 ஸ்டார்ட் பண்ணுறா. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறா, ஃபோட்டோஷாப்பில் செய்து தருவேன் அப்படின்னு சொல்லி. இப்போ ஃபோட்டோஷாப்பில் செய்வாவா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. அதாவது இது வந்து அந்த கஸ்டமர்ஸை பிடிக்கிறதுக்கான ஒரு ட்ரிக் தான். இவ வந்து ஒரு வெப்சைட்டோ அல்லது ஐஃபோன் வச்சுக்கிறவங்க ஈஸியாக அது செய்யலாம். அல்லது ஒரு வெப்சைட்டில் ஒரு அந்த ஃபோட்டோ போட்டு அதுவாகவே பேக்ரவுண்ட் பண்ணி தரும். இப்போ ஏஐஸ் எல்லாம் நிறைய வளர்ந்துட்டு. ஸோ சிம்பிளாக செய்து போட்டு ஃபோட்டோஷாப் அப்படின்னு சொல்லி அவள் வந்து அதை சேல் பண்ணுறா. ஸோ இது வந்து மக்களை, அதாவது கஸ்டமர்ஸை பிடிக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்கலாம். வேறு தேவை இதெல்லாம் அவள் எடிட் பண்ணி கொடுத்த ஃபோட்டோஸ் பாருங்கள், அது எவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்போ இவருடைய பேக்கேஜை வந்து நாங்கள் பார்ப்போம். பேசிக், ஸ்டாண்டர்ட், ப்ரீமியம் அப்படின்னு சொல்லி 3 பேக்கேஜ் வந்து அவள் கொடுக்குறா. பேசிக் பேக்கேஜ் வந்து $10 வந்து ப்ரொவைட் பண்ணுறா. 5 இமேஜ் வரைக்கும் தான் அவள் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி தரப்போகிறாவும் இந்த $10. ஓகேவா? அதில் இந்த சோர்ஸ் ஃபைல் அதெல்லாம் வராது. ஒரு நாள் தான் டெலிவரி, ஒரு நாளில் பண்ணுவாள். 3 தரம் தான் ரிவிஷன் பண்ணி பார்க்கலாம். அதாவது பிள்ளை என்று சொன்னால் 3 தரம் தான் அவட்ட வந்து ரிவிஷன் கேட்கலாம். அதே ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொன்னால் $20 கொடுக்குறா. 2 நாளில் வந்து எடிட் பண்ணி தருவா, அதாவது ரிமூவ் பண்ணி தருவா. 10 இமேஜ் வரைக்கும் கொடுக்குறா. 10 படங்கள் வந்து அவள் வந்து ரிமூவ் பண்ணி தருவாவாம். 7 ரிவிஷன் வரைக்கும் கொடுக்குறா $20. அடுத்து ப்ரீமியம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு போகிறா. $50 கொடுக்குறா. 30 இமேஜ் வரைக்கும் கொடுப்பாவாம். 3 நாளில் வந்து முடிச்சு தருவாவாம். அதாவது அன்லிமிட்டெட் ரிவிஷன். நீங்கள் எத்தனை தடவை வேணால் அவட்ட போய்ட்டு டவுட் கேட்கலாம். அதாவது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் இது பிள்ளை, இது சரி வரல, இன்னும் கொஞ்சம் நல்லா வேணும் நல்லா வேணும்னு கேட்கலாம். அதாவது பேக் அண்ட் ரிமூவ் பண்ணுறதுல என்ன ரிவிஷன் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த வார கஸ்டமர்ஸ் வந்து இந்த பேசிக், ஸ்டாண்டர்ட், ப்ரீமியம் இந்த 3 பேக்கேஜில் இந்த பேசிக் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற பேக்கேஜை வந்து எப்படியுமே கணக்கெடுக்க போகிறது இல்லை. ஏன்னு சொன்னால் அதில் வந்து இந்த சோர்ஸ் ஃபைல் வராது, அதோடைய HD வந்து குவாலிட்டியான இமேஜஸ் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிக்கிறா. அதே ப்ரீமியம் பேக்கேஜ் எடுத்துக்கொண்டா கிட்டத்தட்ட இப்போ பேசிக்கில் 5 இமேஜுக்கு $10 ரெண்டைக்கில் ஒரு இமேஜுக்கு $2 வாங்குறா. அப்போ இதில் 30 இமேஜுக்கு $60 வாங்கணும். ஆனால் $10 அவள் வந்து குறைச்சி தான் வாங்குறா, $50 வாங்குறா. அதோட அன்லிமிட்டெட் ரிவிஷன் கொடுக்குறா, சோர்ஸ் ஃபைல் எல்லாமே வந்து கொடுக்குறா.
இப்போ வாரவங்க இந்த பேசிக் ஸ்டாண்டர்டை கணக்கெடுக்க மாட்டாங்க, ப்ரீமியம் அப்படின்றதுக்கு தான் கட்டாயம் பெற பார்ப்பாங்க. அதோட வாரவங்க வந்து சும்மா ஒன்று ரெண்டு இமேஜை கொண்டு வர மாட்டாங்க, ஒரு லொட்டா இமேஜை தான் கொண்டு வருவாங்க. அப்படின்றதுல இப்போ $50 ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் மணிக்கு எவ்வளோ வருது அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். $1 ஒரு USD வந்து இந்தியன் டேட்டுக்கு 295 ரூபா போகுது. இப்போ $50 எவ்வளோ போகுது அப்படின்றத கன்வெர்ட் பண்ணி பார்த்தா 14,771 ரூபா. ஒரு 30 பேக்ரவுண்ட் இமேஜை செய்து கொடுக்குறதுக்கு 14,771 ரூபா வாங்குறாங்க. அதாவது சிம்பிளாக ஒரு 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 வெப்சைட்டில் போயிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவல் போட்டால் நாங்கள் போடுற ஃபோட்டோஸை அதுவாக பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி தரப்போகுது. இதே ஐஃபோன் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சிம்பிளாக பண்ணிட்டு போயிடலாம். இதுக்கு 14,000 அரௌண்டாக ஒரு 15,000 வாங்குறா. அதாவது ஒரு இமேஜுக்கு 30 இமேஜுக்கு 15,000டா ஒரு இமேஜுக்கு 500 ரூபா வாங்குறா. ஸோ எவ்வளோ சிம்பிளாக ஒரு 10 நிமிஷம் வேலை கூட இல்லை. இதுக்கு அவருக்கு 3 நாள் செல்லுது அப்படின்ட்டு வேற சொல்லிக்கிறா. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சிம்பிளாக வந்து ஒரு வேலை செய்து கொடுத்துட்டு பாருங்கள். இது வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன காசாக இருக்கும். அவங்க வந்து நம்மளுக்கு நல்லா செய்து கொடுத்தோம், அவங்க சாட்டிஸ்ஃபை ஆனாங்கன்னா டிப்ஸே இன்னொரு $50 தந்துட்டு போவாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ உழைக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள். இதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட போகாது. 10 நிமிஷத்தில் நம்ம வந்து எவ்வளோ உழைச்சிடலாம்.
பட் இதில் தான் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா இதே சர்வீஸ் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்டா இதில் 17,000 பேர் வந்து உங்களுக்கு போட்டியாளராக மாறுறாங்க. ஏன்னா 17,000 பேர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் இந்த 17,000 பேரில் ஒருத்தராக தான் வந்து இந்த சர்வீஸை கொடுக்க போகிறீங்க. இப்போது புதுசாக வந்து ஒருத்தர் உங்களோட சர்வீஸை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபர்ஸ்ட் பேஜில் வந்து உங்களுடைய சர்வீஸ் வந்து தெரியணும். அப்போ தான் அவரோட கண்ணில் பட்டால் தான் உங்கள்கிட்ட வந்து அவர் ஆர்டர் வந்து தருவார். பட் இது எடுக்கிறது அப்படின்றது ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு எல்லாமே ஒரு அல்காரிதம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள தான் ஒர்க் பண்ணுது. அதை நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாகவே வந்து நம்ம ஆர்டர் எடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணுறது, அதாவது எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி எப்படி நாங்கள் சர்வீஸை வந்து பப்ளிஷ் பண்ணுறது, ஃபஸ்ட் ஆர்டரை எப்படி ஃபாஸ்ட்டாக எடுக்கிறது, அதோட A to Z நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுலேருந்து காசு கையில் எடுக்கிறது வரைக்கும் A to Z அவ்வளோ விஷயத்தையும் நாங்கள் வந்து ஒரு Fiverr Fastlane அப்படின்ற கோர்ஸாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வைடூனோட அந்த கோர்ஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸுக்கு எங்களோட கஸ்டமர் சப்போர்ட்டை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை விட மேலதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 29ஆம் தேதி நடக்க போகிற அந்த ஃப்ரீ வெபினாரில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். Okay, thank you so much.